இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பொறுமையா, அமைதியா, நிதான. தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். ஹாப்பி சண்டே நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். நீங்களும் நலமாவே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கொண்டு அனைவரும் வாழ்வாங்கு வாழ, வளமுடன் வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் நமது ராசிக்கு நடக்குமா, என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் தட்டி விட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் 20 மார்ச் 2022ங்க. இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் 6ஆம் நாளுங்க. இன்னைக்கு ஒரு கரி நாளுங்க. சர்வதேச மகிழ்ச்சி தினங்க. எல்லாரும் மகிழ்ச்சியா நிம்மதியா இருக்க வாழ்த்துக்கள்.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்காருங்க. இது நல்ல ஒரு யோகமான அமைப்பாக அமையுதுங்க. இன்னைக்கு இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது காரியங்கள் அனைத்திலுமே முயற்சிகள் மட்டும் செஞ்சீங்கன்னா போதும், சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. நீங்கள் முயற்சிக்காமல் எந்த ஒரு காரியமும் நடக்காதுங்க. அதனால் முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் உழைப்புகள் முழுதையும் நீங்கள் இன்றைய தினம் செலுத்துங்கள். கண்டிப்பாக நீங்கள் காரியங்களில் மிகப்பெரிய வெற்றிகள் அடையக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்போ இருக்குங்க. எனவே நீங்கள் நினைச்சது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு முயற்சி பண்ணாமல் இருந்துடாதீங்க. எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய ஒரு அமோகமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு நீங்கள் கோபத்தை சற்று கட்டுப்படுத்தி ஆக வேண்டிய தினமா இருக்குங்க. கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தினீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான காரிய வெற்றிகளை இன்றைய தினம் உங்களுக்கு உறுதுணையாக கண்டிப்பாக பெற முடியும். மேலும் நீண்ட நாளாக உங்களது மனதிலேயே இருந்த ஆசைகள் இப்பொழுது கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலரோட உங்களது காதல் வாழ்க்கை ஒரு சிறப்பான ஒரு நல்ல நிலைமைக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்க. விரைவிலேயே திருமண தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கையில நீங்கள் நல்ல ஒரு முதிர்மையை பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு திருமண தேதி குறித்து உங்களது மனமகிழ்ச்சியை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் அமைதுங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாக கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில் அமையுங்க. குடும்பத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் பொங்கக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே இதுவரைக்கும் உங்க சொல் பேச்சு கேட்காம இருந்தா இப்பொழுது உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு உங்களுடைய மன சந்தோஷத்தை இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்க முக்கியமாக என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, யாரோடையும் வம்பு வழக்குகளை நீங்க இன்னைக்கு ஈடுபட வேணாங்க. அமைதியாக கனிவோட எல்லாத்தையும் நடந்துக்குங்க. இன்றைய தினம் சண்டை சச்சரவுகளால் உங்களுக்கு எந்த பலனும் இல்லைங்கிறத மறந்துடாதீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டிய, பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள் அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமா நன்மைகள் உண்டுங்க. ஏதாவது ஒரு குழந்தைகள் மூலமா உங்களுக்கு கண்டிப்பாக இப்பொழுது நிதி நிலைமை மேம்படக்கூடிய, உங்களுக்கு நிதியுதவி கிடைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்க குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது உங்களது பேர குழந்தைகளாக இருக்கலாம். கண்டிப்பாக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு சிறந்த மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்க இன்னைக்கு மற்றவங்களுக்கு உங்களாலான உதவிகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தான தர்மங்கள் செய்யறது சிறப்பான ஒரு கை கொடுக்கறது கூடியதாக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் பெருமை மிக்க பல சூழ்நிலைகளை இது உருவாக்கி தருங்கிறத மறந்துடாதீங்க. எனவே இன்றைய தினம் முடிந்த அளவு தான தர்மங்கள் செய்யலாம். உதவி என்று கேட்டு வந்தவர்களுக்கு உங்களால் முடிந்த இயன்ற உதவிகளை இன்றைய தினம் செய்து கண்டிப்பாக அவர்களுடைய மனதை குளிர்விப்பதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. சிறப்பான ஒரு நல்ல தினமாக இன்றைய தினத்தை தான தர்மங்கள் மூலமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நீங்க சில விலங்குகள் பறவைகளுக்கு தண்ணீர் வைப்பது அல்லது உணவு கொடுப்பது, பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பது போன்ற எந்த ஒரு விஷயத்தையும் தான தர்மத்தையும் இன்றைய தினம் செய்யலாங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பெருமை மிக்க நாளாக, செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாளாக, மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைச்சிக்க முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை அமைய உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய காதலுடைய சக்தி தான் உங்களுடைய காதலை இன்னும் வாழ வைக்குங்கிறத உண்மை உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு காதலில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இணக்கமான ஒரு பிணைப்பு பாண்ட் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீல கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 2ங்க. நமது மீனராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் பிசினஸ்ல ஆகட்டும் எந்த வித முதலீடுகள் செய்ய இருக்கும் பொழுதும் அல்லது எந்த விதமான பெரிய முடிவுகள் எடுக்கும் பொழுதும் சற்று சிந்தித்து செயல்படுறது உங்களது பிசினஸ் வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு உணவு சார்ந்த விஷயங்களில், ஆரோக்கியத்தின் சார்ந்த விஷயங்களில் நல்ல கவனம் எடுக்கக்கூடிய நாளாக அமையப்பெறணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வாத உணவுகளை இன்றைய தினம் தவிர்த்து வர்றது நல்லதுங்க. இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைய தினம் நீங்கள் தைரியத்தோடு எதிர்கொள்வீங்க. ஆனாலும் ஓவர் தைரியத்தில் இன்னைக்கு யாரோடையும் சண்டை போட வேண்டாங்க. அனைவரிடமும் இன்றைய தினம் அனுசரித்து கனிவோடு நடந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. மேலும் இன்றைய தினம் ஆராய்ச்சி சம்பந்தமான ஏதாவது விஷயங்கள் பணிகள் இருக்கிறவங்களுக்கு சற்று சிந்தித்து யோசித்து செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. நிதானித்து யோசித்து செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் வேகமாக செய்யறது ரொம்ப முக்கியம் தாங்க. ஆனால் அதை விட விவேகமாக செயல்படணுங்க. இன்றைய தினம் வேகத்தை விட விவேகத்தை நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறணுங்க. இன்றைய தினம் பொறுமையாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா, விவேகத்தோடு நடந்துக்கிட்டீங்கன்னா இன்றைய நாள் கண்டிப்பாக உங்களுக்கு இனிமையான நாளாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இதன் மூலமா எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. மொபைல் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களை உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.